Hi, this is Padmapriya. You are watching padmapriyaavlogs. Welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது travel வீடியோவில் pondicherry யில் இருக்க ஸ்ரீ அரவிந்தர் ஆசிரமம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஆசிரமம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு ஆசிரமம். இதை ஆரம்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அரவிந்தர். அவர் வந்துட்டு pondicherry யில் குறி குடியேறினதுக்கு அப்புறமேலு இந்த ஆசிரமத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த இயர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் டென் அப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் மீரான்றவங்கக்கிட்ட அதாவது ஒப்படைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஆசிரமம் இன்னும் நடந்துட்டு தான் வந்துட்டுருக்கு. இப்போ வந்து அவங்க ரெண்டு பேருமே இல்லை. இந்த ஆசிரமம் வந்து இப்போ மறுபடியும் வேறு ஏதோ ஆஃபீஸஸில் பார்த்துட்ருக்காங்க. இந்த ஆசிரமத்துக்குள்ளே போகும்போது செல்ஃபோன்லாம் கம்ப்ளீட்டாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். நிறைய லைன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக ரொம்ப சைலண்ட் அண்ட் பீஸாக இருக்குது. அந்த மாதிரி தான் உள்ளே விடுவாங்க. உள்ளே போகும்போதே செல்ஃபோன் ஆஃப் ஆகிருக்கணும். செல்ஃபோன், கேமரா எல்லாமே ஆஃப் ஆகிருக்கணும். உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்டன்ஸ் தான். நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. அவங்க ஈச் அண்ட் எவ்ரி ஒன்னோட ஃபோன்ஸை வந்து செக் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரோட ஃபோனை செக் பண்ணி ஆஃபாக இருக்கான்றதை பார்த்து தான் உள்ளே விடுறாங்க. உள்ளே வந்து பின் ட்ராப் சைலன்ஸ், யாரும் யார்கிட்டையும் பேசுறது கிடையாது. நம்ம லைன் ஃபார்ம் ஃபார்ம் பண்ணி அப்படியே போனோம். அங்கே வந்து ஒரு மரத்தோட நிழலில் வந்துட்டு அந்த சமாதி இருக்குது. அந்த சமாதி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் மார்பிளில் சமாதி வச்சுருக்காங்க. நல்லா ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. நம்ம போயிட்டு அந்த சமாதியில் நம்ம ப்ரே பண்ணலாம். ப்ரே பண்ணிவிட்டு தொட்டுலாம் கும்பிட்டுட்டு மறுபடியும் சுற்றி வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அங்கே உட்காந்துட்டு நம்ம சைலண்ட்டாக ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே வந்துடலாம். பின் ட்ராப் சைலண்ட்டாக இருக்குது. ரொம்ப ப்ளசண்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்ம வந்து அமைதி வேணும், ஒரு சாந்தம் வேணும், ஒரு அவசர வாழ்க்கையிலேருந்து ஒரு நிம்மதி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். ஆனால் உள்ளே வந்து டோட்டலாக வந்துட்டு cameras and phones not allowed. உள்ளே போனால் ஒரு நல்ல ஒரு ப்ளசன்ட் ஃபீல் இருக்குது. அந்த மரத்துலேருந்து அந்த சமாதி இருக்குல்ல, அங்கே நம்ம ப்ரே பண்ணோன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் நான் ஃபீல் பண்ணேன். நீங்களும் போய் பாருங்கள், உங்களுக்கு அது கண்டிப்பாக பிடிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, see you again, bye.